எங்கள் அம்மா கோசம். எங்கள் அண்ணன் எந்த மூலிகை எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டான், எதுக்கும் போக மாட்டான். எங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும் பார்த்துட்டு இருக்கான். எங்கள் அம்மா கோசம் இருப்பான் எங்கள் அண்ணன். எங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா பாத்ரூம் போகிறதும் இது பண்ணுறதும் எங்கள் அம்மாவுக்கு டச் மஞ்ச் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் எங்கள் எங்கள் அண்ணன் தான் பார்த்துருக்கேன். எங்கள் அண்ணன் பேர் விக்னேஷ். எங்கள் அண்ணன் கோசம் எல்லாமே அவன் பார்த்து அவன் இல்லைன்னு நாங்கள் சும்மா சொல்கிறோம். அவனுக்கோசம் அவன் என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவன் என்ன பண்ணான்னு தெரியல. அவன் பண்ணதும் தப்பு தான், நாங்கள் தப்புன்னு சொல்லல. அவன் என்ன மாதிரி இந்த கோசம் பண்ணா சொல்ல அந்த ஆனால் அந்த முக்கால்வாசி அந்த பாலாஜி டாக்டரால் தான். நானும் எங்கள் அம்மா கூட கோசம் போய் நின்றுருக்கேன். எங்கள் அம்மா இருக்கு, எங்கள் அம்மா போய் கேட்கும் போதே எங்கள் எங்கள் அம்மா எடுத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, நோட்டை தூக்கி வச்சிருக்காரு. அந்த நோட்டை திரும்பவும் பார்த்தீங்களா, அந்த பார்த்தாங்க, பார்க்கறது மூலியமாக மூணு பேஜ் ஆறு பேஜ் எழுதி வச்சிருக்காங்க. அந்த பேஜ் இப்போ எடுத்துன்னு போனாங்க. அஞ்சு ஹாஸ்பிட்டலில் ஃபுல் அண்ட் ஃபுல்லும் பண்ணது அந்த பாலாஜி டாக்டர் தான் சார். வேறு எதுவுமே நாங்கள் இப்போ சொல்ல முடியல. மக்கள் நீங்கள் பார்க்கணும். வேறு எதுவும் எங்களுக்கு அதாவது எங்கள் அம்மா மாதிரி அறிவு பார்த்தாங்க, யாருமே அவதிப்படக்கூடாது. எங்களுக்கு தான் முக்கியம் அது ஒன்று தான். எங்கள் அம்மா அவதிப்பட்டாங்களா அந்த மாதிரி ஒரு ஒரு பேஷண்ட்டாக அவதிப்படக்கூடாது, ஒரு ஒரு அம்மாவும் அவதிப்படக்கூடாது, ஒரு ஒரு அப்பாவும் அவதிப்படக்கூடாது. அந்த அவதிப்பட்டு யாருன்னா காப்பாற்ற முடியுமா? அவங்க கவர்மெண்ட்டாக சம்பாதிக்கிறாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அது கவர்மெண்ட் எங்களுக்கு யாருன்னா தருவாங்களா? இதே அவங்க ஒரு ஏதோ நியூஸில் இன்றைக்கி தான் பார்த்தோமே, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏதோ மு க ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் வந்தால் எவரோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்களுக்கு அது தெரியாதுல்ல. எங்கள் அண்ணன் ஹார்ட் பேஷண்ட் தான், அதே ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தோமே. எங்கள் அண்ணனுக்கு ஹார்ட் பேஷண்ட் தான். அந்த ஹார்ட் பேஷண்ட்டில் ஒரு வெசல் உடஞ்சிருக்கு அவனுக்கு, ரெட் ஹாஸ்பிட்டல் உடஞ்சிருக்கு. அந்த ஹார்ட் பேஷண்ட் உடஞ்சிட்டு நாங்கள் காப்பாற்ற முடியாமன்ட்டாங்க. அவனுக்கு நாலரை லட்ச ரூபாய் கேட்டாங்க. தனியாக போய் நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேட்டது நாலரை லட்ச ரூபாய் சொன்னாங்க. எங்களால் போய் தனியாக போய் எங்களால் பேச முடியல, எங்ககிட்டயும் காசு இல்லைன்னா நாங்கள் போய் தனியாக பேச பேச முடியாது சார். நீங்களே பார்த்து நீங்கள் தான் பேசுனீங்க, நீங்கள் தான் வந்தீங்க, மூணு பேர்லேருந்து வந்தீங்க, நியூஸ்லேருந்து நீங்கள் தான் வந்தீங்க, நியூஸில் வந்து இங்கே வந்தீங்க, நீங்கள் தான் பேசணுமே. அப்போ நாங்கள் எதுவும் பேசணும், எங்ககிட்ட காசு இல்லை, எதுவும் இல்லை. நாங்கள் போய் தனியாக போய் எங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. போலீஸ்காரங்க அவங்க எதுவும் நாங்கள் நம்ம அந்த போலீஸ்காரங்கிட்ட நம்ம சொல்லவும் முடியாது. அவங்க எதனா பேசணும், நம்ம எதுவும் பேச முடியாதுல்ல. எங்கள் அம்மா இப்போ இவ்வளோ கஷ்டப்படுத்தி இப்போ இவ்வளோ கஷ்டப்படுத்தி யார் சார் பதில் சொல்லுவா? நீங்கள் யாருனா சொல்ல முடியுமா? நீங்கள் யார் மூணு பேரில் யாருனா சொல்ல முடியுமா சார்? நீங்கள் யாருனா சொல்ல முடியுமா?
இப்போ அப்பா வந்து சமீபத்தில் இறந்துருக்காரு.
அப்பா இப்போ தான் சார் இறந்து போனார். அப்பாவால் உடம்பு முடியல, அப்பா இறந்து போயிட்டார். அம்மாவுக்கு இப்போ யாருனா பதில் சொல்ல முடியும்? அந்த பாலாஜி சாரால் தான் இந்த மாதிரி ஆச்சு எங்கள் அம்மாவுக்கு.
எத்- எத்தனை பேர் இருக்கீங்க நீங்க? என்னென்ன வேலை
நாங்கள் அண்ணன் தம்பி, அண்ணன் தம் தம்பி வந்து செகண்ட் டிகிரி படிச்சுட்டு இருக்கான் சார். அண்ணன் வந்து வீட்டில் சும்மா தான் அம்மா கோசம் இருக்கான். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா கோசம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்துட்டு இருக்கான். எங்கள் அண்ணன் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அண்ணன் இருக்க மாட்டாங்க. அதுக்கோசம் எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அவன் எந்த தப்புக்கும் போக மாட்டான், எதுக்கும் பண்ண மாட்டான், எதுவுமே எந்த ஈடுபாடுக்கும் போக மாட்டான். அவன் அவன் ஃபுல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பண்ணியிருந்தான்.
அவர் என்ன வேலை செஞ்சிருந்தாரு சார் முன்னாடி?
அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பண்ணியிருந்தான். கேளம்பாக்கத்தில் பச்சுன்றான் அப்போல்லாம் அவன். அந்த கேளம்பாக்கத்தை பச்சுருந்தான். அதுக்கப்புறம் தான் வீட்டில் எங்கள் அம்மா நீ வீட்டில் ஏறி எனக்கோசம் வீட்டில் இருப்பான்ட்டு எங்கள் அம்மா வீட்டில் நிற்க வச்சாங்க. இதுக்கோசம் அவன் எந்த சந்திக்கும் போனதுக்கு எதுக்கும். ஆனால் எங்கள் அம்மா சொன்னதை பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாலாஜி சாரால் தான் எங்கள் அம்மா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவதிப்படுது. அந்த லங்ஸ் எப்படி சார் ஈடுபடும்? லங்ஸால் தான் அந்த கீமோ எதுக்கு ஏற்றணும்? அந்த கீமோ சேர்த்து அந்த கீமோ டாக்டருக்கு தெரியாது. அந்த கீமோவால் எப்படி இப்போ அஃபெக்ட் ஆகணும்? அந்த கீமோவால் தான் இப்போ நாங்கள் பேசுறது. அந்த கீமோவால் அஃபெக்ட் ஆகணும் நம்ம தெரியாதா? நீங்கள் சொல்லுங்கள் சார். அந்த கீமோவால் எப்படி ஏற்ற முடியும் அந்த கீமோவை?
ஒரு டாக்டர் தெரியாது இந்த கீமோ இப்படி ஏற்றா இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிடும், லங்ஸ் அஃபெக்ட் ஆகிடும், கிட்னி அஃபெக்ட் ஆகிடும் அவங்களுக்கு தெரியாதா? நீங்கள் சொல்லணும் தானே அதை. அப்போ அந்த டாக்டர் தெரியாமல் எப்படி பேச முடியும் அவங்க? அப்போ டாக்டர் இவ்வளோ டாக்டர் தெரிஞ்சு படித்து வந்திருக்காங்க. ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. அந்த சம்பளம் எங்களுக்கு கொடுத்தா நாங்களே வீட்டில் வச்சு வேற என்ன ப்ரைவேட்டில் பார்த்துருப்போமே. எங்ககிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் இல்லாமல் இப்போ இவ்வளோ பார்த்து கவர்மெண்ட்டே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ என்ன நாங்கள் என்னென்ன பண்ண முடியும்? எங்கன்னா பிச்சை தான் போய் எடுக்கணும் நாங்கள். எங்களுக்கு அந்த மாதிரி இல்லையே. எங்களை பிச்சை எடுத்து எங்கள் அம்மா நாங்கள் பிச்சை எடுத்து காப்பாற்று, எங்களுக்கு தரமும் உண்டு. நாங்கள் பிச்சை எடுத்து காப்பாற்றோம், ஆட்டோ விட்டு காப்பாற்றி எப்படியும் நாங்கள் காப்பாற்றிக்கிறோம். அந்த மாதிரி காப்பாற்ற அந்த அந்த டாக்டர் எதுக்கு இருக்காங்க? ஒரு உயிரை எதுக்கு பார்த்துக்கிறாங்க? அந்த டாக்டர் உயிர் காப்பாற்றா அவங்க டாக்டர் இருக்காங்க. எந்த உயிரை அவங்க பார்க்கறதுக்கு என்ன? எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தனியாக சும்மா போய் நின்று பாருங்கள், அந்த பாலாஜி டாக்டர் பேசுறது ஒன்று ஒன்றும் பாருங்கள், எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த கீமோவில் அட்மிட் பண்ணுறவங்க ஒரு ஒரு அந்த வாரத்துக்கு ஒரு ஒரு வாசி அட்மிட் பண்ணுறவங்க எல்லாருமே திட்டுவாங்க. அந்த லேடிஸ்லேருந்து அந்த எல்லா பாட்டிங்களும் அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க. அந்த கஷ்டத்தை கேட்க யாருன்னா இருக்கீங்களா? யாருமே கிடையாது. அந்த கஷ்டம் ஒரு ஒருத்தன் கேட்க தான் இருக்காங்க. அந்த மாதிரி கஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்தீங்களே நீங்கள் வீடு தேடி, அந்த மாதிரி யாருன்னா இருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலில் தேடுறதுக்கு? அந்த ஹாஸ்பிட்டலில் யாருமே கிடையாது. ஹாஸ்பிட்டலு கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு பார்த்துக்குது. இவங்க தான் பண்ணுறாங்கன்னா அவங்களாம் பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் அதுக்கோசம் இப்போ பண்ணுறாங்க. இப்போ நம்மளை காப்பாற்றுக்கு எவனுமே கிடையாது. நம்மளை இப்போ லோக்கலில் இப்போ காப்பாற்றணும் பார்த்தா கவர்மெண்ட்டு நம்ம ரொம்ப நம்பின்னு இருக்கோம். அந்த கவர்மெண்ட்டு இப்போ காப்பாற்ற நிலைமையில இல்லை. கவர்மெண்ட்லேயே இப்போ ஆட்சி கோசம் இருக்காங்க.